வணக்கம் உறவுகளே. நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் அப்பம், பாலப்பம் செய்ய போகிறேன். பாலப்பம் வந்து முந்தி முதல் ஒருக்கா செய்து போட்டேன் நான். அதாவது அரிசியை ஊற விட்டு, அரிசி ஊறின அப்புறம் வடிய விட்டுட்டு அதை மாவாக அடித்து குருணி எடுத்து கஞ்சி காய்ச்சி அப்பம் இந்த மா குழைக்கிற விதம் செய்து காட்டினான் மா. இது வந்து இன்னொரு மெத்தட், ஈஸியான முறை. அப்பம் சுட தெரியாதவர்களும் அப்பம் சுடலாம். ஈஸியான முறையில் நான் செய்து காட்ட போகிறேன். செய்யக்குள்ள ஒவ்வொண்டா ஒவ்வொண்டா காட்டுறேன். இது வந்து மாவாக்குறையில் அப்படியே தண்ணியை விட்டு அரிசியை அடிக்கிறது. அதுக்கு என்னென்ன போடணும் எல்லாம் நான் ஒவ்வொண்டா ஒவ்வொண்டா செய்யக்க காட்டுறேன். இது வந்து இப்போ அரிசியை ஊற விடுவோம். இங்கே பாருங்க, இந்த வெள்ளை அரிசி ஒரு கப்பு எடுத்து வச்சுக்கிறேன். அப்போ அதோட இந்த சிவப்பு பச்சை அரிசியும் ஒரு கப்பு போட போகிறேன். சிவப்பு பச்சை அரிசியும் அதோட ஒரு கப் போட்டு, வெள்ளை பச்சை ஒரு கப் போட்டு இப்போ காலமாக ஊற விடுறேன். பின்னேரம்தான் பிறகு அதை அரைச்சி அதுக்கு என்னென்ன சேர்ப்பேன் என்றதை விரிவாக காட்டுவேன். இப்போ இந்த அரிசியை போடுறேன், சிவப்பு அரிசியை இதுக்கு போட போகிறேன். பாருங்க, இதுவும் ஒரே கப்பு போடுறேன். இப்படியே போட்டுட்டு தண்ணி பிடிச்சி ஊற விடுவேன். இதை இப்போ ஊற விட்டுட்டு பின்னேரம்தான் அரைப்பேன். அரைக்க என்னென்ன போட்டு அரைக்கணும், தேங்காய் பூ எல்லாம் போட்டு அரைக்கணும். அதை நான் செய்யக்க ஒவ்வொண்டா ஒன்றா காட்டுறேன். ஓகே பாருங்க, அப்பத்துக்கு அரிசி வடிவாக கழுவி எடுத்துட்டேன். கழுவி எடுத்து வச்சிருக்குது. அப்போ இதை அரைக்கணும், அரைக்க வேணும். பார்க்குறேன். சிவப்பு அரிசி வெள்ளை அரிசி எல்லாம் போடைக்க காட்டினேன். அதுக்கு வந்து தேங்காய் பூ கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன். கொஞ்சமாக தேங்காய் பூ ஒரு இந்த கையால் பளவு போட்டு அரைக்கலாம். மற்றது கரைக்க இந்த மா அவி அவிக்காத கோதுமை மா, அவிக்காத கோதுமை மா இல்லாத மைதாமா, அதுவும் கொஞ்சம் போட போகிறேன். அது கரைக்க காட்டுறேன். மற்றது இதை அரைச்சிட்டு கஞ்சி காய்ச்சணும். கஞ்சி காய்ச்சுறதையும் எப்படி என்று காட்டுறேன். கஞ்சி காய்ச்சுற இந்த அரிசி அரைக்க தேங்காய் பூ போடக்கூடாது, கடைசியாக போட்டு அரைப்போம். முதல் இந்த அரிசியை அரைப்போம், தேங்காய் பூ முதல் போடாமல். ஏன்டா கஞ்சி காய்ச்சுறதுக்கு தேங்காய் பூ போடக்கூடாது. அப்போ இதை நான் அரைச்செடுத்துட்டு வாரேன்.
இங்கே பாருங்க, இந்த மாதிரி அரைச்சி எடுத்தது. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டேன். இனி வந்து இந்த தேங்காய் பூ போட்டு அரிசியோட சேர்த்து கடைசியாக அரைக்க போகிறேன். அதுக்கு முதல் தேங்காய் பூ போடாத அரைச்ச மாவை கஞ்சி காய்ச்ச வேணும். இப்போ கஞ்சி காய்ச்சுவோம். கஞ்சி காய்ச்சுறதுக்கு சட்டி வச்சுட்டேன். இது வந்து ஈஸியான முறை. இது வந்து எல்லாரும் அப்பஞ்சூட தெரியாதவே எல்லாரும் இது செய்யலாம். இப்படியே அரைச்சிட்டு கூலாக கிரைண்டரில் தண்ணி விட்டு அரைச்சிட்டு கரைக்கிறானே அப்பத்தை கஞ்சி காய்ச்சி போட்டு. இப்போ கஞ்சி காய்ச்சுறதுக்கு நான் வந்து இதால் அடுப்பு போட்டுட்டேன். இதால் வந்து மேச கரண்டியால் நாலு கரண்டி அள்ளி விட்றேன். இப்படி நாலு கரண்டி அள்ளி விட்றேன். பாருங்க சட்டிக்க ஒன், இது ரெண்டாவது, மூன்றாவது மா விட்றேன், நாலாவது மா. இப்படி விட்டுட்டு கொஞ்சம் சுடு தண்ணி விடணும். சுடு தண்ணி கொதிக்க வச்சிருக்குது, அதை எடுத்துக்கணும். பாருங்க, சுடு தண்ணியை விட்டு கஞ்சி காய்ச்சோம். அடுப்பை குறைச்சி விடுவோம். ரெண்டு ஒரு கையால் செய்கிறபடியாக கொஞ்சம் அப்படி இப்படியா போச்சு. திருப்பியும் சுடு தண்ணி விட்றேன். கொதிச்ச சுடு தண்ணி அடுப்பு ஓ பண்ணிவிட்டு அந்த சூடு கா இப்படி கஞ்சி காய்ச்சினா சரி. இதுதான் கஞ்சி பதம். இப்படி காய்ச்சிட்டு நல்லா ஆற விடணும். நல்லா ஆறினாக்க பிறகு தான் இந்த மாவுக்குள்ளே போட்டு குழைக்க வேணும். இது ஆறட்டும். நான் இந்த தேங்காய் பூவும் போட்டு இந்த அரிசியையும் போட்டு அடிக்க போகிறேன். இதுக்குள்ள வேறுங்கோ தேங்காய் பூ, அரிசி அரிசி போட்டு அரைக்க கணக்க தண்ணி விடக்கூடாது. கொஞ்சம் தண்ணியாக விட்டு அரை அரைக்கணும். கணக்க தண்ணியாக விட்டால் தண்ணியாக இருக்கும். அப்புறம் அப்பமாக கரைக்க தண்ணியாக இல்லை இருக்கும். இப்போ ஒரு கொஞ்சமாக விடணும் தண்ணி.
கொஞ்சம் தண்ணி விட்டு இங்கே வேறுங்க, கொஞ்சம் மஞ்சள் காணும் போல தண்ணி காணும். இப்படி விட்டு இதை அரைச்சி கொண்டு வர போகிறேன். இது ஆற வேணும், கஞ்சி ஆறட்டும் பாருன்னு அரைச்சி. இங்கே வேங்கோ தேங்காய் பூ போட்டு அரைச்சி வந்துட்டேன். இது இதையும் இதுக்குள்ளே ஊற்றுவோம், அந்த சட்டிக்கை ஊற்றுவோம். வேறுங்க சட்டிக்கை ஊற்றுறேன், கரைக்கிற சட்டி கரைக்கிற சட்டிக்கை ஊற்றிட்டு வாரம் கரைக்கிறதாட்டம். வேறுங்க கரைக்க போகிறேன். இது வந்து புக்கை கொஞ்சம் நல்லா ஆற விடணும். நான் இதுக்கு போடுறதுகளை போடுறேன், என்னென்ன போடணும். இங்கே பாருங்க, கோதுமைமா, பச்சை கோதுமைமா, அவிக்காத கோதுமைமா, மைதா மாவை போடலாம். கோதுமை மா இல்லாதவர்கள் மைதாமா போடலாம். அப்போ இதுக்கு போடுறேன் கா கப், இது வந்து கா கப் இதுக்கு போடுறேன். இதுக்கு வந்து புளிக்க போடுறதுக்கு நான் வந்து இந்த பேக்கிங் பவுடர் தேக்கரண்டி, அரை தேக்கரண்டி அளவுக்கு போடுறேன். இதை போடுறேன் இந்த பேக்கிங் பவுடர். இங்கே பாருங்க, இந்த பேக்கிங் பவுடர் தான் போடுறேன். இல்லை ஸ்ரீலங்காவில் இருக்கிறவ அப்பச்சோடான்ருக்கு போடலாம். இல்லைன்னா அந்த பிஸ்ஸாவுக்கு குழைக்கிற ஈஸ்ட் இருக்கல்லோ, அந்த ஈஸ்டில் அந்த கட்டியாக வரும், இந்த கட்டியாக விற்குதுங்க, அதை வாங்கி அதில் ஒரு கொஞ்சமாக போடணும். இல்லைன்னா அது பவுடராகவும் வருது, பேக்கிங் பவுடர் மாதிரி அதுவும் பவுடரில் செய்து வருது அந்த ஈஸ்ட் பவுடர், அது போடலாம். அது போட்டால் இன்னும் கண் விழுந்து நல்லா கண் விழுந்து நல்ல வடிவாக வருவர். நான் பேக்கிங் பவுடர் போட்டிருக்கிறேன். இனி வந்து இந்த ஆற விட்ட இதையும் இதுக்குள்ளே போட்டு இப்படியே குழைச்சி வைக்கிறது தான், வேறு ஒன்றும் இல்லை, அவ்வளவுதான். நல்ல ஈஸி. அப்பம் சுட தெரியாதவர்களும் இப்படி கரைச்சி வச்சு சுட்டு பார்க்கலாம். அப்போ நான் இந்த காய்ச்சின கஞ்சியை போட்டு ஆற விட்டு குழைச்சி வைக்கணும். குழைக்க காட்டுறேன். உப்பையும் போட்டு குழைச்சி வைக்க போகிறேன். குழைக்க காட்டுறேன். இங்கே பாருங்க, இதுக்குள்ள உப்பும் போட்டுட்டேன். இப்போ இது நல்லா ஆறிட்டுது. இதை போட்டு குழைச்சி வைப்பேன். இதை போட்டு குழைச்சி வைக்கணும். வேறு எல்லாத்தையும் போட்டுட்டு இங்கே பாருங்க, இந்த மாதிரி குழைச்சி வைக்க வேணும். இங்கே ஆக கட்டியாகவும் இல்லாமல் ஆக தண்ணியாகவும் இல்லாமல் இப்படி இந்த பதத்தில் இப்படி குழைச்சிட்டு வைக்கணும். இதுக்கு புளிக்க போடுறதுக்கு பேக்கிங் பவுடர் எல்லாத்தையும் ஈஸ்ட் போடலாம்.
கா கப்பளவில் அவிக்காத கோதுமைமா அல்லது மைதாமா போடலாம். இவ்வளவும் தான் போட்டு நல்ல சுகமான முறையில் அப்பம் சுட தெரியாதவர்களும் இப்படி கரைச்சி வச்சு சுடலாம். நாளைக்கு அப்பம் சுடைக்கல எப்படி சுடுறன்றதை பார்ப்போம். பால் விட்டு பால் அப்பம், இனிப்பு அப்பம் அப்படி சுடுவோம். அதை நாளைக்கு பார்ப்போம். இப்போ இப்போ ஓகே, நாளைக்கு பார்ப்போம். பாருங்க, அப்பமா நேற்று கரைச்சி வச்சது இன்றைக்கு புளிச்சு வந்துட்டுது. இங்கே புளிச்சிட்டுது. உப்பெல்லாம் போட்டபடியாக போட தேவையில்லை. இது தேங்காய் பால். இந்த கடையெல்லாம் வேண்டுற தேங்காய் பால் இங்கே பாருங்கோ, தேங்காய் பால். இந்த தேங்காய் பால்லாம் உடைச்சி இந்த பால் எடுத்து அப்பத்துக்கு சுட போகிறேன். அப்போ இந்த தேங்காய் பாலை எடுத்து உடைச்சி இந்த கிண்ணத்துக்கு விட்டுட்டு சீனி போடணும், உப்பு சொட்டு போடணும். உடைச்சி விட்டுட்டு காட்டுறேன். பாருங்கோ, பால் எடுத்து விட்டுருக்கிறேன். இந்த தேங்காய் பாலில் கொஞ்சம் அப்பத்துக்கும் விட்டால் நல்லா, அப்பத்துக்கும் விடலாம். கூட நான் முதலும் கொஞ்சம் விட்டுட்டேன் வீடியோ எடுக்க முதல், இப்போ விட்டு காட்டுறேன். இப்படி இதால் இப்படி ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு சீனி போட முதல் சீனி போடாமல் இந்த பாலை ஒரு ரெண்டு கரண்டி பால் எடுத்து அப்பமாவுக்கையும் விட்டு கலந்தால் நல்லது. தேங்காய் பூவும் போட்டு அரைச்சது தானே நல்லது. இப்போ நாங்கள் வந்து இதுக்கு சீனி போட போகிறோம். உங்களுக்கு எவ்வளவு இனிப்பு பிடிக்குமோ அவ்வளவு சீனி போடலாம். சீனி இனிப்பு எவ்வளவு வேணுமோ அவ்வளவு போடுவோம். நல்லா கரைக்கும். இதுக்கு உப்பும் சொட்டு போடணும். உப்பு வார பாருங்க, கொஞ்சம் உப்பு போடுறேன். இந்த தேங்காய் பாலுக்கு உப்பு பாருங்க, இப்படி ஒரு கொஞ்சம் சீனி போடுறானே, அப்போ உப்பு போட்டால் சுவையாக இருக்கும். அந்த உப்பு காணாத இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் போடுறேன். கொஞ்சமாக போடுங்க. இப்படி நல்லா கரைச்சிட்டு அப்பத்துக்கு வந்து இப்படி ஒரு சட்டி அடுப்பை போடுவோம். இப்படி ஒரு அப்பச்சட்டியில் செய்யலாம். அப்பச்சட்டி வச்சிருக்கிறவ அப்பச்சட்டியில் செய்யலாம். இல்லையாண்டா இந்த மாதிரி ஒரு குண்டாலம், குண்டாலத்தில் இப்படி அப்பம் சுடலாம். இல்லையாண்டு சொன்னால் இப்படி ஒரு அந்த முட்டை பொறிக்கிற மாதிரி சின்னனா இப்படி ஒன்று இருக்கும், பனாண்டு சொல்கிறதுங்க. இந்த இதுலையும் அப்பம் சுடலாம். உங்களுக்கு இதுலையும் சுட்டு காட்டுறேன். இதில் சுட்டால் அந்த அப்படி குடை மாதிரி நிற்கும். இப்படி இப்படி குடை மாதிரி அப்பம் வரும். அப்போ இது சாடையாக எண்ணெயை முதல் பூசணும். எண்ணெய் இது விட்டேன், நான் விட்டுட்டேன். எண்ணெயாக பூசணும். ஒரு ஒரு கா பூசினா நடுக அப்பம் சுடைக்க பூசுகிறேன் இல்லை, ஒரு காத்தான் விட்டு இப்படி ஒரு கா பூசினா காணும். மா கரைசல் இந்த இந்த மாதிரி இருந்தால் கா தண்ணி ஆக்கக்கூடாது. இப்படி சட்டி சூடாகட்டும். இங்கே பாருங்க, அப்பம் சுட்டு சுட்டு கொண்டிருக்கிறேன். வாக்கைக்க காட்டுறேன். அடுத்த முறை வாக்கை இது இப்போ சுட்டு பார்த்தேன் நான். பார்த்தீங்களா இப்படியே பாலெல்லாம் நிற்குது. இங்கே இப்படி கையால் எடுக்க வரும். இங்கே வெந்து கொண்டிருக்க. கொஞ்சம் முறையினா நல்லா இருக்கும். அதால் முருகை விட்டுருக்கு. முருகாட்டும் அடுப்பை குறைச்சி விட்டுட்டேன். கொஞ்சம் முறிய வர்றது விருப்பம். இதில் ஒன்று சுட்டு வச்சிருக்கு. அப்போ பாருங்க, வெந்து ஒன்று இருக்கு, வெந்து ஒன்று இருக்குது. வாரன் எடுக்க வேணும் வாரன். இங்கே பாருங்க, அப்பம் பார்க்க போகிறேன். பாருங்க, அப்பம் பார்க்க போகிறேன். இதுக்குள்ள பாருங்க, இப்படி அள்ளி ஊற்றணும். நடுவில் நடுவில் ஊற்றிட்டு இப்படி சிலாவி எடுக்கும். பாருங்க, சிலாவி எடுத்துட்டு நடுவில் கொஞ்சம் அப்பமாக விடுறேன். பாருங்க, இப்போ வந்து பால் விடணும். பால் விடுறேன். பாருங்க, இப்போ மூடி விடுவோம். சுட்டப்பம் பாருங்கோ, சுட்டப்பம். எல்லாரும் அந்த அப்பம் சுட தெரியாதவைகள் இந்த முறையில் செய்தால் அப்பம் வடிவாக சுடலாம். அந்த அப்பச்சட்டியில் சுட்டால் இப்படி நிற்கும், இப்படி குண்டாலமாக குடை மாதிரி இப்படி குண்டாலமாக நிற்கும். இது இந்த இஞ்ச இவங்களோட கடையில் வாங்கின சட்டி தான். இதில் சுடுறேன் நான். அப்பச்சட்டியண்டா அப்படி குண்டாலமாக நிற்கும். இப்போ இதை பாருங்கோ, கறி போச்சு, கறி போச்சு, இந்த கறி போச்சு. கொஞ்சம் கறி வந்துட்டா ஏன்னா கறி நான் பிடிக்கும். இதை இனி எடுக்க வேணும். பாருங்கோ, எடுத்து கொண்டு வந்துட்டேன் கருகின அப்பம். கருகல் என்ன நல்லா இருக்கும். இதுதான் அப்பம். இப்படித்தான் எல்லாம் சுட வேணும். சூடாக சாப்பிடக்க சூடாக சுட்டு சாப்பிட்றது நல்லா இருக்கும். சுட்டு வச்சுட்டு சாப்பிட்ற உடனே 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 சுட்டு கொஞ்சம் சூடாக சாப்பிட்டா நல்லா இருக்கும். இதுதான் என்னுடைய அப்ப முறை, ஈஸியான முறையில் அப்பம் சுடுற முறை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க விடுங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். Okay, bye.